தமிழ்நாடு போதைப் பொருள்களின் சந்தைக்களமாக மாறியுள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து போதைப் பொருள்களை கட்டுப்படுத்துவதில் தவறிவிட்டது. இதனால்தான் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது. கள்ள மதுபானம், கள்ளச்சாராயம் ஆளுங்கட்சியின் ஒத்துழைப்போடுதான் நடைபெற்று வருகிறது. கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான நத்தம் விசுவநாதன் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பதவியேற்று 3 ஆண்டுகள் ஆகின்றன. இந்நிலையில் கள்ளச்சாராயம் மரணங்கள், கொலை, கொள்ளை, போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரிப்பு, பல்வேறு குற்றச் சம்பவங்கள் அதிகரிப்பு, முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலக கோரி கழக பொதுச் செயலாளர் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆணைக்கிணங்க திமுகவின் 3 ஆண்டு வேதனை துண்டு பிரசுரங்களை திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக ஒன்றியம் சார்பில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு வழங்கி திமுக ஆட்சியின் வேதனைகளை எடுத்து கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழ்நாடு போதைப் பொருள்களின் சந்தைக்களமாக மாறியுள்ளது. கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களின் உயிரை பறிப்பதற்கு காரணமாக இருந்த முதலமைச்சர் பதவி விலக வேண்டும். மேலும் பல்வேறு கட்சித் தலைவர்கள் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதால் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பு தவறிய முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் முக்கிய குற்றவாளிகளை கைது செய்து சிபிஐ விசாரணை நடவடிக்கை எடுக்க வேண்டும். 3 ஆண்டுகளில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறியதன் விளைவாகத்தான் இன்று சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு சந்தி சிரிக்கிறது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வீட்டிலேயே படுகொலை செய்யப்பட்டிருப்பது சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது. போதைப் பொருள்கள் அதிகரித்து வருவதன் விளைவாகத்தான் இளைஞர் சமுதாயம் கெட்டுக்கொண்டே வருகிறது என தெரிவித்தார். கழக அம்மா பேரவை இணைச் செயலாளர் ஆவியன் கண்ணன், ஒன்றிய கழக செயலாளர் முருகன், முகமது யூசுப் அன்சாரி உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
பாதுகாப்பும் இல்லை. இப்படிப்பட்ட நிலைதான் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த கள்ளச்சாராயமும் கள்ள மதுபானங்களும் தான். இந்த கள்ள மதுபானமும் கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் இப்படி இது பெருகியதன் காரணமாக அந்த போதையின் விளைவாக இன்றைக்கு இளைஞர் சமுதாயம் நாளுக்கு நாள் கெட்டுக்கொண்டே இருக்கிறது. சமுதாயத்தில் அமைதி இன்றைக்கு மிக குலைந்து போய்விட்டது. யாருக்கும் எந்த பாதுகாப்பற்ற நிலை. இப்படிப்பட்ட ஆட்சியை கண்டித்துத்தான் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் கட்சி கழகத்தின் சார்பில் உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், போராட்டம் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். சட்டமன்றத்தில் கூட தொடர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை எழுப்பும் போதெல்லாம் எல்லோரும் வெளியேற்றப்பட்டோம். கண்ட என்ன மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்குத்தான் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்திலேயே இன்றைக்கு எல்லோரையும் கழுத்தை பிடிச்சி தள்ள மாதிரி தூக்கி கொண்டு வெளியே போட்டு இந்த பிரச்சனையை பேசவே கூடாது என்று அங்கே இந்த ஆளுங்கட்சி, இந்த திமுக இன்றைக்கு ஒரு கொடுங்கோல் ஆட்சியை, அராஜக ஆட்சியை, சர்வாதிகார ஆட்சியைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான் இப்பொழுது பல்வேறு வழிகளிலே ஜனநாயக வழிமுறையிலே போராட்டங்கள் நடத்துவது, உண்ணாவிரதம் இருப்பது, இப்படி பொதுக்கூட்டங்கள் நடத்தி மக்களுக்கு எடுத்துச் சொல்வது, விளம்பரப்படுத்துவது போன்ற பல்வேறு வழிகளிலே தான். அதிலே ஒரு வழியாக இன்றைக்கு பெட் நோட்டீஸ் அடித்து மக்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே இந்த நோட்டீஸ் அடித்து எல்லோருக்கும் வழங்குகிறோம்.